ஹாய் மக்களே, இந்த தீய சக்தியோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்போது சேப்பாக்கத்தில் விசில் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, சரி ஓகே. நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து விசில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மைக் ஒலிபெருக்கி அது வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன் ஒரு சின்னத்துக்கே நீங்கள் இந்த பயப்படுறீங்களே, இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னே தெரில. ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கே நீங்கள் இப்படி பயப்படுறீங்களே, இன்னும் நீங்கள் எலெக்ஷன் பக்கம் நெருங்க நெருங்க ஒரு ஒரு தொகுதியாக போக போக உங்களோட பயம் எவ்வளோ தூரம் போகுன்னே தெரியல. மக்களை மீட் பண்ணாமல் இருக்கும்போதே மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களே, இவங்கள மக்கள் வந்து டேரெக்டாக மீட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் எங்கே நிறையா சப்போர்ட் வந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கறதுக்காக tvk நிர்வாகிகள்லாம் வந்துட்டு ஒரு தொகுதிக்கு போயிருக்காங்க. அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் சந்தித்து மக்கள் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சும்மா கேஷுவலாக எல்லாத்துட்டையும் கணக்கெடுப்பாங்களோ, ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி எடுத்தவங்களை எதிர்கட்சியான தீய சக்தி அவங்கள போட்டு அடித்து உதச்சி, ஒரு 4 மாதம் ப்ரெக்னென்ட் லேடி அவங்கள செம்மையாக அடித்து அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் சீரியஸான சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்களோட ரிலேஷன்லாம் கதறதை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி இவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காங்க, இவ்வளோ அராஜகம் பண்ணிகிட்ருக்காங்கன்றது தெரியல. இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியுமா, இல்லை அவங்க தெரிஞ்சு தான் நடக்குதா? கண்டிப்பாக தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக தெரியும். ஸோ தெரிஞ்சுமே அப்படியே நீங்கள் அவங்க ரியாக்ட் பண்ணாமே இருக்காங்க அப்படின்றது தெரியல. எப்படியும் அந்த நியூஸ்லாம் கண்டிப்பாக மீடியாஸில் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா மீடியாஸில் தான் அவங்க பக்கம் இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அவங்கள அட்டாக் பண்ணவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். சக்தியை ஒழிச்சிட்டு தூய சக்தி வரணும் 2026. ஸோ கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். வாழ்க tvk.
Start the whistle.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.